ஹைட்டு போதுமா? இன்னும் தூக்குவா? இல்லை, நீங்கள் கால் இங்கே வாங்க, காலை ஊனணுமா கீழே?
ஆ, நான் ஊனிக்கிறேன்.
இதில் உட்காந்து மா உட்கா இடுப்பு வரைக்கும் வருதா பாருங்க.
என் ஹைட்டுக்கு ஊன முடியல.
இல்லை உட்காராதீங்க, ஆ அமுங்கிடும், உட்காந்து அமுங்கிடும்.
ம், போதும். கொஞ்சம் மேலே தூக்கி, மேலே தூக்கி.
பேர் ஹரிகரன், குன்றத்தூர்லேருந்து வரேன். குன்றத்தூர் பெரியார் நகர் விஸ்தரிப்புலேருந்து வரேன். பதினஞ்சு பதினஞ்சு வயசுலேருந்து கற்றுக்கிறேன் கற்றுக்கினேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு கடைக்கு வேலைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் டி நகரில் நாற்பத்தஞ்சு வருஷமாக இருக்கேன். சைக்கிளில் வந்து இப்போ வந்து டிசைன் டிசைனாக வந்துடுது. ஒரு பல்லில் ஓடணும் வண்டியில் இப்போ இருபத்தோரு பல், பதினேழு பல் அந்த மாதிரி கியரு. இது ஒரு பல்லாக இருந்தது அதுக்கு முன்னெல்லாம். இப்போ நிறைய பல் ஆக்கிட்டு கியர் சிஸ்டம் ஆக்கிட்டாங்க. பட்டன் போட்டால் மாறுற மாதிரி. அப்போ வந்து இப்போ ஒரே பல்லில் மெச்சிருந்தாங்க, போச்சு, ஸ்டாண்டர்டாக போச்சு. இப்போ வந்து மாற்றி பைக்கு மாதிரி, பைக்கு வந்து உள்ள இன்ஜின் இருக்குது, கியர் மாற்றிடுறாங்க. இதுக்கு வந்து வெளியில் இருக்குது, சிஸ்டம்லாம் வெளியே இருக்குது. பட்டன் போட்டு தட்டினோடனே ஒன்று ஒன்றா மாறும். ரன்னிங்கில் மாற்றினா தான் அது மாறும். இப்போ வந்து ஸ்டாண்டர்டு பிராண்ட் தான் இருந்தது. ஒரு சைக்கிளில் ஒரு மூணு பேர் போகிற மாதிரி. இப்போ வந்து ஒரு சைக்கிளில் ஒருத்தர் தான் போக முடியும். ஃபேன்சி ஃபேன்சி ஐட்டமாக தான் இருக்குது. இப்போ பிராண்டட் ஐட்டம் அவ்வளோவா இல்லை. அப்போ அவ்வளோ சேல்ஸ் இல்லை. இப்போ ஹெர்குலஸ்ஸு, பிஎஸ்ஸு ஸ்டாண்டர்ட் வண்டி, ராலி, ராபினட்டு அதெல்லாம் இருந்தது. இப்போ அதெல்லாம் கம்மியாகிடுச்சு. அது கிடைக்கிறதுக்கு கஷ்டம்.
அப்புறம் கொடுத்தா போதுமா?
ஏன் என்னாச்சு?
உள்ளே சவுண்டு வருதுன்னா பால்ஸ் மாற்றணும்.
சரி, இப்போ வரைக்கும் ஜஸ்ட் நம்ம ஆ ஆமாம் ஆமாம்,
நேற்றுக்கே சொன்னேன்னா நேற்றுக்கே சொன்னேண்ணே, மெரிக்கும் போது டைட்டாக இருக்கும், ஃப்ரீயாக இருக்கும்போது லூஸ்.
மிதிக்கும் போது ரொம்ப டைட்டாக இருக்கு.
இப்போ சுற்றினா ஃப்ரீயாக இருக்கும்.
ஆ
ஏறி உக்காந்து இருக்கும்போது மெரிக்கும் போது வெயிட்டு உக்காரோம்ல, இப்போ டைட்டாக தான் இருக்கும். இந்த கைட்டி பார்த்தா போதும். பால் ட்ரெஸ்லாம் போட்டு பிரேக் கட்டெல்லாம் போட்டு
ம் எவ்வளோ நேரம் ஆகும்?
ஒரு ஒன் ஹவர் கழிச்சு தரட்டுமா?
எனக்கு ஒரு ரெண்டு மணிக்கு கிடச்சா ஓகே.
மணி இப்போது ஒன்றே கால் ஆகுது, ஒன்றே கால் ஆகுது.
ஒரு மணி ஆச்சு, அதான் கேட்டேன்.
சரி, பால் ட்ரெஸ் மாற்றி,
ம்
ஃபோன் பால் ட்ரெஸ் மாற்றி, பிரேக் ரப்பர் மாற்றி, வேறு
அவ்வளோதான். அப்புறம் கொஞ்சம் ஹைட் தூக்கணும்.
ஹைட் தூக்கு. சரி, ரெண்டு மணிக்கு கொடுத்துறேன்.
ஆ ரெண்டு மணிக்கு.
ரெண்டு மணி முடியுதா?
ஆ சரி, எனக்கு ரெண்டு மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது.
டியூட்டி முடியுதா? இப்படி ஸ்டார்ட் ஆகுதா?
எனக்கு அப்போ தான் வேணும்.
அப்போ தான் வேணுமா? வந்துடுறீங்களாப்பா?
ம் நான் தான் இங்கேயே உட்காந்துட்டு இருக்கிறேன்.
பிரேக் கட்டு, ஆ பிரேக் கட்டு. இங்கே உட்காந்துக்கிறீங்களா?
நான் இங்கே தான் உட்காந்துட்டு இருக்கிறேன்.
சரி, அதில் உட்காருங்க.
கார் வச்சுருக்கேன், ரெண்டு சைக்கிள் வச்சுருக்கேன், பைக் வச்சுருக்கேன். ஒரு விற்று கொடுங்க அப்படின்னு வந்தார். என்ன டல்லாக இருக்கிறீங்கன்னு கேட்டேன். மனசு சரியில்லை, உடம்பு சரியில்லைன்னாரு. சரி, இதை சைக்கிள் சர்வீஸ் பண்ணி தரேன், நீங்கள் டெய்லி ஒரு அரை மணி நேரம் ஓட்டுங்க, ஒரு மாதம் கழித்து என்னை வந்து பாருங்கன்னு. அதேமாதிரி சர்வீஸ் பண்ணி கொடுத்தேன். ஓட்டினார். ஓட்டிகிட்டு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி உடம்பு நல்லா இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, மனசு தைரியமாக இருக்குது அப்படின்னாரு.